தெரியும் கடிச்சு கேட்போம் அம்மாட்ட. அடிச்சா தெரியல. ஹலோ, ஓம்மா நான் தான் அண்ணாட கதைச்ச நீங்களோ கேட்க இல்லையா நீங்கள் விஷயத்த பார்த்தீங்களா? அவர் என்னெல்லாம் செய்கிறாருன்னு? ஆ சரி, என்ன கதைச்சு போட்டு அடிங்க, நான் வைக்கிறேன், புறா அடிக்கிறேன். Okay okay.
Chandra,
ஓம் ரவி என்ன வாங்கோ.
சந்திரா, ஆ என்ன கதவு திறந்தே கிடக்குது?
ஓ ஆ திறந்து அண்ணா வாரண்டாரோ திறந்து அண்ணா வாரண்டே திறந்து விட இருங்க.
என்ன நடக்குது? என்ன கதவு திறந்து விட்டுட்டு இருக்கிறீங்க? ஆ ஒன்றை வாரம் மட்டும் கதவு திறக்கணுமே. ஆ என்ன நடக்குது?
இப்போ நீங்கள் வாரீங்க, அண்ணா வாரேன் இருக்கிறேன்.
ஆ, என்ன நடக்குது? ஆ வெளிநாட்டுக்கு வந்த உடனே முந்தி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க.
அம்மா சரி வந்து
வீட்டில் வேலை வேண்டி இல்லையே,
வேலை முடிச்சுட்டு தான் இருக்கிறேன்.
வேலையை போடுது.
வேலை வீட்டில் உள்ள வேலையை முடிச்சு போட்டு தானே வேலைக்கு போகிறோம்.
ஆ வீட்டு வேலையை முடிச்சிட்டு இருக்கோ?
எங்கே போகிற வேலைக்கு போகிறோம்?
இல்லை வந்து இப்போ அதான் வேலை. ஆ சரி சொல்லு, என்ன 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 வேறு போடு.
ஒரு பிரச்சனைனா அம்மாவோட காய்ச்சி போட்டிருக்கிறேன்.
என்ன
இது ஒரு விஷயம் கேட்கணும். அண்ணாக்கு எவ்வளோ இப்போ சம்பளம்?
ஒன்று இப்போ பதினஞ்சு வருஷம் வேலையிறாரு சொல்ல செப்பா வேலையிறார்.
ம்
ஒரு மூவாயிரம் கிலோ எடுப்பேன்.
அப்போ இப்போ வந்து ஹீரோ வந்து நூற்றம்பது ரூபா போகுது.
ஓ
இப்போ மூவாயிரம் ஹீரோண்டா இப்போ மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம்.
மூவாயிரம் கிலோ நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஆகும். வேணும்.
தெரியும், இப்போ அஞ்சு பேரை தெரியும். அப்படிதான் மூவாயிரம் பேரா.
ஓ, அது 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 அதுக்கு என்ன இப்போ என்ன பிரச்சனை இப்போ அதுக்கு?
அது ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லை அம்மாவுக்கு அங்கே பத்தாயிரம் ரூபா தான் அனுப்புகிறேன் ஸ்ரீலங்காவுக்கு.
எங்க? ஓ
அதான் நான் இப்போ பேசிட்டு பார்த்தோன்னா உங்களை சம்பளம் கொடுக்குறேன், அம்மாவுக்கு மட்டும் பத்தாயிரம் ரூபாய் அனுப்புறேன். அந்த மாதிரி கேட்ட காணும். இப்போ மேடம் இருக்க சாமான் காணாது.
இது எங்க பேசிட்டு இருக்க தெரியாது.
இங்கே தான் இருக்கு. அண்ணன் எடுத்து அங்கே பயிலுக்கு வச்சிருந்தேன். நான் எடுத்து சும்மா பார்த்தேன்னு கிடந்தது.
சரி சரி சரி, உங்க கூட பாப்பா பேசிட்டு வந்த உடனே வேலையை பாருங்க. நாலாயிரத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபான்னு பிடிச்சி விட்டேன் கணக்கை பார்த்து. ஆ, ஸ்ரீலங்கா காசு வந்த உடனே பிடிச்சாச்சு.
இது பேசிட்டு தான் நெஞ்ச பாருங்க.
அடியப்பா, இது நல்ல வேலையை விட்டு கொண்டு பேசிட்டு
அண்ணாடி தானே பார்த்தேன், பக்கத்து வீட்டுக்காரன் எடுத்து பார்த்தேன் நான். இந்த பாருங்க, இவ்வளோ சம்பளம் மாதம் இவ்வளோ கழிச்சு இவ்வளோ எடுத்துருக்கு.
நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஊர் காசோ.
ஆ அப்போ அம்மாவுக்கு பத்தாயிரம் அனுப்புறேன். என்ன இவ்வளோ என்ன செய்யறது? உங்களுக்கு தெரியுதா அண்ணா என்ன செய்யறேன்னு உங்களுக்கு தெரியாதா?
அவன் வெளிநாட்டுல அவன் படுற பாடு அவனுக்கு தான் தெரியும். ஆ? இப்படியே வந்திருந்த ஒரு சோக்கா விரிக்கி கொண்டிருந்தா என்னோட தெரியும் உங்களுக்கு எல்லாம். ஆ? ஆ. இப்போ ஒரு படிக்கிறான் அவனுக்கு வந்து விட்டு கொண்டவன். ஹலோ மச்சான் கிடைக்கிற? ஹலோ மச்சான், என்ன ஃபோன் பண்றான்?
ஆ சத்தம் கேட்குது ஒரு வாரேன்.
எடுக்கிறான் இல்லை போல.
Hello hello, அவனா மச்சான் பாருமா, எங்க வீட்டை நிற்கிறேன் வந்துடு.
hello, அங்கே வந்துடுங்க ஓ ஓ, எங்கே வா வா வா.
சரி வாங்க வாங்க வாங்க.
அண்ணா
என்னடாப்பா இல்லை வந்து இரு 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 ஜவா ஜாப்பா இரு.
சாரியா, இரு இரு இரு. என்னது என்ன சண்டை வேண்டிய கடையில்? ஆ?
இப்போ தான் சனம் அடிக்க போகுது, வில்லங்கம் பெற போகுது.
ஏ என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
சரி அண்ணா, அண்ணா களைச்சி போய் தான் வந்திருக்கு.
அண்ணா களைச்சி போனா நீ களைக்க போற நீ சரியா?
ஏன் அண்ணா நான் என்ன செய்தான் இப்ப என்ன கலைக்க போறான்னு சொல்லுங்க.
வந்து மூன்று மாதம் கூப்பிட்டு விடையில அம்மா அம்மா ரெண்டு மூணு தடவை டெலிஃபோன் அடிக்கவா.
ஆ ஆ
நான் நினைச்சேன் அம்மாவுக்கு வருத்தமாக்கும் இதை மண்டையை போட போறாண்டு.
ஆ உனக்கு அம்மா மண்டையை போறா விருப்பம் இல்லையா?
அம்மா டெலிஃபோன் அடிக்க அம் இப்ப நான் மண்டையை போட போறேன். டே கதைக்காத கதைக்காத
ஏன்
என்ன என்ன
அம்மா
என்ன விஷயத்தை சொன்னாதான் தெரியும்.
இந்த சனத்தை ஒழிக்க கொஞ்சம் பொறுவார்.
சும்மா வந்து அம்மா மண்டையை போட போறா, நான் மண்டையை போட போறேன்னா என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
அவனுக்கு ராந்தையை கொடுத்தனான்டா பாது. கொஞ்சம் பொறுவாரன். நான் எவ்வளவு சம்பளம் எடுக்கிறேன், சிலோங்காரிக்கு எவ்வளவு போகுது, அதெல்லாம் உனக்கு தேவையோ? நான் சொல்றேன், வந்து இப்ப மூன்று மாதம் அம்மாவுக்கு என்ன சொன்னீங்க?
அம்மா சொன்னா மூவாயிரம் யூரோ சம்பளம் வாங்கு, உனக்கே பத்தாயிரம் ரூபாய் அனுப்புறேன், நீ கேட்டு வாங்கலாம் தானே, என்ன செய்யறேன்னு கேட்டேன். நான் கேட்டாலும் எனக்கு ஒன்று மாட்டி தரேன், ஒன்றும் செய்யறது இல்லை கேளுன்னு சொன்னேன்.
அப்ப என்ன?
நான் இப்ப வேற கேட்டா தங்கச்சியாரா கேட்டேன்.
அப்ப நான் தம்பி தம்பி மூன்று மாதம் பாரத்துக்குள்ளே வெடி வைக்கிறீங்களே, பேசிட்டு தானே பார்க்க.
பேசிட்டு பாத்துக்க
அடுத்தவன் பேசிட்டும் பார்க்கக்கூடாது, அடுத்தவன் வீட்டுக்குள்ளே தலை விடக்கூடாது.
நான் தான் இப்ப எடுத்து காட்டினேன், அவர் எடுத்து காட்டேன்.
யாரு
நான் இது பேசி தானே பாருங்கோ அண்ணா இவ்வளவு சம்பளம் எடுக்கிறேன் நான் சொன்னேன்.
அவ கொஞ்சம் ஐயோ விதையக்க கா குஞ்சு மாதிரி வந்தனி. இப்ப வந்த உடனே இங்க வேற அரைவாசிய தலைமையில் எடுக்கிறது,
நாலு
எப்ப பார்த்தாலும் எனக்கு அண்ணா நொட்ட சொல்றதா வேற என்ன விஷயத்தை சொல்லு.
அரைவாசிய கொண்டு கொஞ்சம் பொறுப்பார். நீ இப்ப சிலோன் காசு என்று பேசிட்ட பார்த்துட்டாரோ, மூவாயிரம் ரூபாய் சம்பளம் உண்டு, நூற்றி ஐம்பது ரூபா போனது.
ஆ ஆ
அம்மா கேட்குறா, உங்கத்தைய காசுக்கு மூவாயிரம் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கிட்ட அண்ணர் உழைக்கிறார், உனக்கு பத்தாயிரம் ரூபா தாரா, மிச்ச காசு எங்க ரெண்டு கேளணி என்று சொல்லி.
ஆ ம்
வீட்டுக்கு கிரடி எவ்வளவு முடியுதுன்னு தெரியுமா உனக்கு? ஆயிரத்தி இருநூறு ரூபா மாதம் கட்டுறேன்.
ம்
மூன்று மாதத்தை ஒருக்கா டேக்ஸ். என்னடா உனா தெரியாதா?
என்ன வந்து
வெள்ளரி முழி வெள்ளரி முழிகிற மாதிரி முழிகிறா என்ன என்ன என்ன
வந்து பேசிட்ட காட்டி கேட்டா பார்த்து சொல்லு, அண்ணாக்க பார்த்து சொல்லு, கோகுலா வரும் பேசிட்டு நான் பார்த்து யதார்த்தமா பதார்த்தமா கேட்க நான் யதார்த்தமா சொன்னேன்.
ஆ
தமிழ்ல நாலு லட்சம் ரூபா வரும்னு சொன்னேன்.
அடே
ஓ இது தப்பு?
இது என்ன தப்பு?
என்னடா தப்பு?
நான் நான் கணக்கு பண்ணி சொல்ல
கொஞ்சம்
அவாதான் சொன்னவா
இவ்வளோ
கொஞ்சம் வடிவ கண கணக்காக்கள். நீ இப்ப கிளறி விட்டுட்டாலோ, கிளறி விட்ட நான் தத்த கிளறி விட்ட அங்க நாறுது குழம்புல கொம்மா முழங்கு. ஆயிரத்தி இருநூறு ரூபா வீட்டு வாடகை கட்டுறது மூ மூன்று மாதம் கணக்கு.
கணக்கு போடு கணக்கு போடு கணக்கு போடு கணக்கு போட்டா தான் பேச தெரியுமா?
நான் சொல்லுவேன்.
இல்ல
என்ன பேக்கனா நீங்க என்ன கால்குலேட்டர் போறீங்க?
இல்ல பட்
நான்
ஆயிரத்தி வடிவ ஆயிரத்தி இருநூறு ரூபா வீட்டு வாடகை, வீட்டுக்கு கிரெடிட் கட்டுறது சரியோ?
கேள் கேள் ஆ ஆ
முந்நூறுரூவா மூன்று மாதத்துக்கு ஒருக்கா தண்ணி காசு டேக்ஸ் சரிதானே?
ஆ கணக்கு போட முடியலையா?
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா சரியோ?
ஆ
இன்சூரன்ஸ் பண்ணி இருக்கிறோம். இன்சூ
யாருக்கு இன்சூரன்ஸ் பண்ண?
வீட்டுக்கு இன்சூரன்ஸ் பண்ணவன்.
வீட்டுக்கு இன்சூரன்ஸா?
ஓ மா மாதம் நூற்றி ஐம்பது ரூபா.
மனசருக்கே இந்த நாளை இன்சூரன்ஸ் பண்ணா நீங்க வீட்டுக்கு அறுநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது.
அப்போ எவ்வளோ வருது? ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா. சாப்பாட்டுக்கு அஞ்சூறுரூவா மாதம் முடியுது.
ம் ம்
எவ்வளவு?
கரண்ட்டுக்கு
ஒரு பார் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா.
ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. நூற்றி ஐம்பது ரூபா.
கரண்ட் பில் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா இருநூறுவா வருது.
ம்
ஏனண்டா நீ எந்த நேரம் இருபத்தி நாலு மணி நேரமாக கம்ப்யூட்டர் வந்த நாளிலிருந்து கம்ப்யூட்டர் போட்டால் டிவி போட்டால் நிப்பாட்டுற இல்லை.
அதை நிப்பாட்டி விடுறேன். நீ எந்த நேரம் கம்ப்யூட்டர் பார்க்குற பார்க்கணும், அதை நிப்பாட்டி விடுறேன்.
யாரு யார் ஃபேஸ்புக்கை துறந்தா நீ வழிகிற வேற இல்லையே. என்ன நான் ஒரு வாரம்
நான் சரி,
மச்சான் தலையை பார்த்தது விலையை சுருண்டு பரண்டு வந்தது.
கையில தலையை பாரு. நீ ஏன் தலையை நீ வர்ற?
இங்க வந்து அயன் பண்ண அயன் பண்ணி அயன் பண்ணி கரண்ட் பில்
ஆ
நீ அண்ணா சொன்ன மாதிரி நீங்க குழப்பாதீங்க, குட்டியா கிளப்பி.
ஆ ஆ
இப்ப என்ன பார்த்து அண்ணா
உள்ளதான் சொன்ன விலைக்கு சுருண்டு பரண்டு வந்தது.
அப்பா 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 இந்த ஆயா என்ன சொல்லுவா அப்பா?
ஆ
அடே உடுப்பு அயன் பண்ற அளவையோ இல்லையோ? டே அடே சும்மா இருடா.
ஆ இல்லை மச்சான், உள்ளதான் சொன்னேன்.
டேய் நீ என்ன உண்மையான ஒரு நண்பன்டா சொல்ற கேள்றா. டேய்
ஓ
நீங்க மண்டையை கழுவிக்கிறா, நாங்க மொட்டையும் வந்துட்டு
உடுப்பு மூன்று வருஷமா அடே உடுப்பு அயன் பண்ற அளவையோ இல்லையோ தலைமையிலே அயன் பண்ற அளவையோடா.
அது சரி. ஆ ஆ அதான் சொல்றேன்.
அப்ப என்னண்டு என்ன ஓ ஓ அப்ப இவ்வளவு காசு செலவு மடங்குதோ?
ஆ பில் ஆ ஆ
இவ்வளவு காசையும் கட்டி போட்டடாப்ப என் கையாலே என்னோட காசு இல்லடாப்பா, அவ்வளவு தூரத்துக்குடாப்பா இறுகி போய் நிக்கிறோம்னா தெரியும் தானே. கொஞ்சம் காசே செலவழிக்கணும்.
சரி நக்கல் நக்கல்
யார் இவன் நக்க இதை போய் பத்தாயிரம் ரூபாய் அனு மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஒரு தாய்க்கு நான் அனுப்புறேன்டா சந்தோஷம். இங்கே தாய் தகப்பனே காசே அனுப்பாம இருக்கிறாங்க வந்து.
பத்து மாதம் சுமந்து பெத்த தாக்கி பத்தாயிரம் காணுமா?
ஓ மற்ற எல்லாரும் பதினஞ்சு மாதம் பார்க்குறது
எல்லாரும் பத்து மாதம்
அவன்
பத்து மாதம்
நீ கல்யாணம் கட்டி உனக்கு புள்ள பெத்தா தரும தெரியும்.
பிள்ளை யாரு எனக்கு செய்து வைக்கிறீங்களா இல்லையே?
இந்த புள்ள செய்யங்க. ஆமா,
வைக்கிறீங்களா இல்லையே? முப்பத்தஞ்சு வயதுல முப்பத்தஞ்சு வயதா போச்சு, இன்னும் அந்த நோக்கமே இல்லை உங்களுக்கு. ஏன்னு கேட்டா இன்னும் பிராண்டலாம் என்னட்டேந்து
உன்னை பார்த்தாலே வார ஓடி போற அடுத்த நாளைக்கு இந்த கஞ்சகரத்தை இருக்கிறாங்க.
என்னது? யார் யார் என்னோட என்ன இருக்கிறது?
அது சரி.
என்னோட இருக்க வேணாம், கொஞ்சம் தள்ளி இருக்கிறது.
நான் வந்தது நடக்குது.
பாத்தியோ பாத்தியோ விஷயம் போச்சு பாத்தியோ. ரெண்டு நாள் வந்தவுடனே தாலியை கட்டி விடாங்க
பிள்ளைதான் கேட்டது, பிள்ளைதான் கேட்டது, பார்த்து சொல்லிட்டு பார்த்து
சும்மா அவங்கிட்ட.
இங்க அண்ணே,
சொல்றேன்.
அடே இப்படி நீ வந்த இந்த
இதுதான் உங்க குடும்ப விஷயம். நீங்க வந்தீங்க சமாதானம் படுத்திட்டு போகணும், சண்டையை குழப்ப கூடாது.
இது கேட்டது
பேசாம தான் நான் சொல்றதை கேளுங்க.
சந்திரா சந்திரா நான் சொல்றத கவனமா கேளு.
அட பாருடா இது.
நீ இப்ப வந்த நீ அம்மா சிலோன் காசுக்கு கணக்கு பார்த்தா இப்போ ஒன்றுமே செய்யலாம். நானும் வந்த புதுசில அப்படித்தான்.
ம்
ஒரு கபையடாப்பா ஒரு ரூபா களைச்சி விழுந்து வந்ததுல கபை பண்டைக்கு சொல்றாள் பா நூற்றி ஐம்பது ரூபா சிலோன் காசுக்கு வருது அண்ணா குடிக்காதேன்னு. நான் வாரத்துக்கு இடையில சாகப்பட்டேன். அப்ப இது கணக்கு வழக்கு
இப்ப நூற்றம்பது இல்ல நூற்றம்பது ரூபா
இப்ப வந்த
பாருங்க. உனக்கு வேண்டி தந்தா இந்த சட்டை அண்டை வேண்டி இது என்ன விலை ரூபா? இந்த தேக்கா பதினஞ்சு ரூபா
பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா
நாட்டு காசுக்கு
இங்க ஆ ஈரோட்டா கணக்கு பாரு பாரு.
ஈரோ. அதுக்காண்டி போடா வைக்கணுமா?
நாட்டு காசுக்கு
நீ இன்னும் வேலைக்கு விடணும். ஏண்டா இங்க நின்று கிடக்கிற பவுடர் முகத்துக்கு இருபத்தஞ்சு விதமான பவுடர் வண்டி வச்சிருக்கிறாடா.
இப்ப வந்து ஒரு அண்ணா வந்தவன் வந்த நாங்கள் ஒரு பிளேன் ஊத்தி போடாதீங்களே, உடனே குளிக்க போய் ஜூஸ் எடுத்து தர போறீங்க. அதான் வேற
ஆ நீ நீ இதுதான்
அண்ணா கேஸு கரண்ட்டு கரண்ட்டுக்கு
இல்ல.
சும்மா அவன்
காசு கட்டுற, கரண்ட் என்ன கேஸுக்கு பில்லு கட்டுறேன்னு கணக்கு பார்க்குறேன்.
ஆ ஆ
அப்புறம் வாடகை தேர்த்து ஊற்றுனா கேஸு கரண்ட் போகுமா, தண்ணியும் போயிடும். இல்லை
என்று அப்போ சந்திரா சந்திரா நான் சொல்கிறேன், நீ புதுசாக வந்த நீ, நான் உன்னா சொல்கிறேன்டாப்பா, அடுத்த வேண்டிய பிரச்சனைக்குள்ள நான் இப்போ உன்னை அப்படி சொல்லிடுறேன்.
அண்ணா முழுக்க சும்மா வேலையே இருக்கு. ஆ நான் வேற மச்சான். ஓ இல்லை இவன் கேட்டவா
அது அப்படிதான் நீ என்ன சொல்லியிருக்கணும். ஜிவா சந்திரா கொன்னியோட காய்ச்சினு நீ கலண்டு இருக்கணும். இவளுக்கு கணக்கு வழக்கு அடே அது எல்லாம் போட்டுடாப்பா, எல்லாம் போட்டு கடைசி காய் வந்தோடனே அது காய் இல்லைடாப்பா. நல்ல காலம் கையில் தார காய் என்ன சொல்லுவது?
அது நான் யோ யோசிக்காம
நீ டெக்னிக்கலா அடே நான் என்ன சொல்லுவாப்பம்?
என்னென்ன காதுல
ஓ என்ன சொல்லுவாப்பம், உனக்கண்டு கல்யாணம் விட்டுக்கொண்டு கொஞ்சம் காசு சேர்க்கணும் சரியோ?
பா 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 ஆ
உனக்கண்டு நான் கொஞ்சம் கா ஏண்டா இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி, உன்னை நான் நல்ல இடத்துல ஒப்படைக்க வேணும்.
இவ்வளோ செய்ய ஆ
நானும் தேடுறேன்.
அம்மாவுக்கு பத்தாயிரம் எனக்கு பத்து ரூபாய் தர தெரியாது, அப்புறம் சும்மா சேர்க்கிறேன்னு சொல்லு.
யாரு
இவ்வளோ செய்து வந்து அங்கேயும் அனுப்பி ஆ
உங்களுக்கு உங்களுக்கு அப்போ நான் ஒன்று சொன்னேன், உனக்கு மட்டுமல்ல உங்க எல்லாருக்குமே வேண்டும் மட்டும் வேண்டதான் தெரியும்.
ஆ ஆ
பிறகு சவரம் இல்லை பாயம், இந்த சவர பாயம் எவ்வளவு காலம் இருக்குமென்றது நான் பார்க்கணும்.
தெரியாது. ஏ அவன் அந்த இங்க கொம்மாக்கு பத்து மாதம் பத்தாயிரம் அனுப்புறான் மச்சான்.
ஆ ம் ம்
அவன் குமார் இருக்கிறான். தாயை இங்கே கூப்பிட்டுட்டு வீட்டை வச்சு போட்டு தாய பா வந்து மனுஷி காலம்புற எட்டு மணிக்கு போகுது, பத்தரைக்கு போகுது.
எங்க போ?
வேலைக்கு
புள்ளி எடுத்தத அவ அங்க போறா சுத்தி வேலையா விடிய வேலையா அவ அவர் இரவு வேலை இப்படி அவன் உழைக்க அந்த மனுஷியை கூப்பிட்டு தாயை அப்புறம் கூப்பிட்டு என்ன இங்க இந்த பாவம் பத்து அங்கே ரூபா பத்தாயிரம் அனுப்புதானே இவ்வளோ இவ்வளோ வேலை வருவான்.
நான் உன்னை சொன்னான் தானே அங்கே இருக்க சொல்லி இருபதாயிரம் ரூபா தாரம் அங்கே இருக்க சொல்லி. ஆ அங்கே அந்த புழுதிகை இருந்து சந்தேகமாக விளையாட இங்கே வந்து அப்படி அண்டைக்கு போயிடாப்பா, இது இது இந்த இம்மமே இல்லடாப்பா, வலிச்சு போட்டு பெஞ்சு பெஞ்சிலாக இருக்கிற கிடக்கு மழையை போயிருக்கல அடைஞ்சு அண்டைக்கு கூட்டி கொண்டு போக கறி கறிக்கு அவ்வளோ என்னன்னு பார்த்தா அந்த பெயிண்டடா.
ஆ காசு காசு இந்த காசு
அவரை பார்த்தா சொல்றேன் தலைமுடி தான் இருக்கிறேன்னா மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறான்.
சரி என்ன
உள்ளதான் வரையக்க நான் பார்த்தேன் எப்படி இருந்ததுண்டு.
நீங்களே பார்த்தா சொல்றீங்க.
தங்கச்சி
நான் படிக்க பார்த்தா எல்லா பொம்பளை அப்படித்தான் இருக்கிறேன்.
எங்க அது காத்துல பறந்தது இப்படி
இங்கதான் எல்லா பொம்பளையும் அப்படித்தான் இருக்கிறேன்.
சரி
இது வீடு தனிக்க காத்தடி.
எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறேன்.
நான் இது இது இந்த பிரச்சனை இருக்கட்டும்.
சந்திரா
ஆனா நான் பார்க்கல நான் பார்க்கல பேசிட்டு
சும்மா எப்ப பார்த்தாலும் என்ன குறை சொல்றா?
ம்
அதை மட்டும் முறையா சொல்லுவேன் மச்சான். நான் நீ தொடர்ந்து பழங்குறாங்க இந்த பேசிட்டு நான் பார்க்கல.
சரி சரி நீ அதுக்கு
அவ யதார்த்தமா கேட்டவா நான் காட்டு சொன்னான்
சரி நீ அதுக்கு அதை
இப்பதானே காட்டுனா உங்களுக்கு.
அவ்வளவுதான். சரியோ நான் தர போறேன் போட்டு சந்திப்போம் பிறகு.
ஓகே நீ இங்க வா, நான் சொல்கிறேன் சந்திரா, சிலோங்காய்க்கு கணக்கு பார்த்தா வாழையிலாது விளங்குதோ?
ம்
கணக்கு பாராமலும் வாழையிலாது. ஆனால் அதுக்காக சாப்பாடு இல்லை தண்ணி வண்ணி இல்லாமல் என்னக்கூடாது. நான் அம்மாவை எந்த தாய்க்கு நான் அனுப்பாம விடுவேன் விளங்கு. அம்மாவை நான் கூட பாசம் தான்.
இல்ல நான் நினைச்சேனே இவ்வளவு சம்பளம் எடுக்கிறேனே, அந்த மனுஷிக்கு பத்தாயிரம் அனுப்புறேன், காணாம தானே சாமான் எல்லாம் விலை தானே.
ஆனா நீ என்ன கேட்டிருக்கலாம்? நீ ஒரு தங்கச்சி ஏண்டா அண்ணன் இங்க வா அண்ணன், இதை எவ்வளவு சம்பளம் அண்ணன், இது என்ன மாதிரி என்ன கேட்டிருக்க நான் சொல்லியிருப்பேன்.
இல்ல நானும்
எடுத்து அம்மாவுக்கு சொன்ன ஊர்ல இருக்கிறவங்களுக்கு விஷயம் விளங்காது. அதுகள் எப்படி ஐயோ உங்களை காயடிச்சு சொல்லி அதுகள் தெரியும். இங்க ஒரு இடத்துல நடந்தது, கொக்கோ கோலா ஒரு ரூபா, பியர் ஐம்பது சதம். அப்ப அவன் பியரை குடிச்சா தேப்பனை கடிச்சு கேட்டிருக்கான். அது சரி அப்பா கொக்கோ கோலா ஒரு ரூபா பியர். தம்பி நீ பியரே குடிக்கல, என்ன காசு கூட இல்லை.
நீ ஏதாவது குடிக்கிறியா?
நான் எங்க குடிக்கிறேன்? குடிக்க விட்டா இல்லை, நீ குடிக்கத்தான்.
ம். பாக்க நீ வேற வேற மெலிஞ்சு போற மாதிரி கிடக்கு. பியர் குடிக்கிறியா என்ன குடிக்கிறியா எனக்கும் தெரியாது.
இப்படித்தான் சில குடும்பங்கள் நடு ரோட்டிலதான் வந்து நிற்குதுகள். புதிதாக வந்ததெல்லாம் மாறி எல்லாம் போச்சுதம்மா. சும்மா இருந்த முடியெல்லாம் அயன் பண்ணி திரியணுமம்மா.
சும்மா போனேன், எப்ப பார்த்தாலும் முடியாத நக்கல்.
ஓலாலா இவ்வளோ காலத்துக்கு பார்ப்போம். உத விட வடிவா அயன் பண்ணினா இப்ப அயன் பாக்ஸ் ஓடி போ கட்டவளே. உன்னோட இருக்கிறாள்.